மற்றும் ஒரு அண்மை செய்தி. போக்குவரத்து ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து ஊழியர்கள் பேரணியிலும் போராட்டங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தற்போது பல்லவன் இல்லம் அருகே போக்குவரத்து ஊழியர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையில் போக்குவரத்து ஊழியர்கள் பேரணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான அண்மை காட்சியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி, போக்குவரத்து ஊழியர்கள் தற்போது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
ஆ நிச்சயமாக, அதாவது போக்குவரத்து ஊழியர்கள் கடந்த ஐம்பத்தி மூன்று நாட்களாக கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களை முன்னெடுத்து வந்தார்கள். குறிப்பாக தமிழக அரசை கண்டித்தும், தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியின் போது, அதாவது திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியின் போது பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதாக வாக்குறுதி அளித்திருந்தது. அதே போன்று பணியாளர்களாக பணியாற்றி ஓய்வு பெற்றதற்கு பிறகாக அவர்களுக்கு வழங்க வேண்டிய அந்த பண பலன்களை வழங்காமல் தொடர்ந்து திமுக அரசு காலம் தாழ்த்தி வருவதாகவும், எனவே அந்த ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்களுக்கான அந்த பணப்பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி முதலாகவே போக்குவரத்து ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். குறிப்பாக பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையிலும் கூட ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்கள் தொடர்பான கோரிக்கைகள் முன்வைத்ததற்கு அரசு தரப்பில் எந்தவித பதிலும் அளிக்காததன் காரணமாக அந்த அந்த பேச்சுவார்த்தையிலும் கூட அந்த சிஐடி உள்ளிட்ட சில சங்கங்கள் அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டாமல் வெளியே வரக்கூடிய காட்சிகள் என்பது நம்மால் பார்க்க முடிந்தது. நாமும் அதை செய்தியாக பதிவிட்டிருந்தோம். இந்த நிலையில் அன்றிலிருந்து தொடர்ச்சியாக அரசிற்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாக சிஐடி உள்ளிட்ட போக்குவரத்து தொழிற்சங்க தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். கடந்த ஐம்பத்தி மூன்று நாட்களாக ஒவ்வொரு, அதாவது தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட மையங்களில் ஒவ்வொரு நாளும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அந்த போக்குவரத்து ஊழியர்கள் தினசரி தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். ஆனாலும் கூட ஐம்பத்தி மூன்று நாட்கள் கடந்தும் இந்த தமிழக அரசு போக்குவரத்து ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவது தொடர்பாக எந்த ஒரு பதிலும் தெரிவிக்காத காரணத்தினால் இன்றைய தினம் சென்னை பல்லவன் இல்லத்திலிருந்து தலைமைச் செயலகம் நோக்கி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தார்கள். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து ஊழியர்கள் பல்லவன் இல்லம் முன்பாக சூழ்ந்து அங்கிருந்து பேரணியாக நடந்து சென்று அண்ணா சாலை வழியாக தலைமைச் செயலகம் செல்ல முற்பட்ட போது காவல்துறையினருக்கும் போக்குவரத்து ஊழியருக்கும் இடையிலான அந்த வாக்குவாதம் என்பது நிலவியது. தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தின் போது சிஐடியின் மாநில பொதுச் செயலாளர் நயினார் நாகேந்திரன், அதே போன்று சிஐடியின் தலைவர் சவுந்தரராஜன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டார்கள். அவர்கள் நம்மிடத்தில் தெரிவிக்கும் போதும் கூட ஐம்பத்தி மூன்று நாட்களாக நாங்கள் போராடி வருகிறோம், ஆனால் எங்களது போராட்டம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கோ எங்களது கோரிக்கை நிறைவேற்றுவதற்கோ அரசு முன்வரவில்லை. ஆனால் கரூரில் ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்தது. அந்த சம்பவத்திற்கு இரவோடு இரவாக சென்று அங்கு பார்வையிடுவதாகவும் அவர்களுக்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் அரசு செய்கிறது. அது வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. அதே போன்றுதான் ஒரு தொழிலாளியும் ஐம்பத்தி மூன்று நாட்களாக நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம், ஏன் எங்களை வந்து பார்க்கவில்லை? ஐம்பத்தி மூணு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த போக்குவரத்து ஊழியர்களை கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி போக்குவரத்து துறை அமைச்சர் எங்களை சந்தித்து பேசினார். ஆனால் எங்களது கோரிக்கை நிறைவேற்றுவது தொடர்பாக முதலமைச்சரிடம் கலந்து ஆலோசித்து பதில் தெரிவிப்பதாக தெரிவித்தார். ஆனால் செப்டம்பர் மாதமும் முடிந்துவிட்டது. ஆனாலும் கூட இதுவரை எங்களது கோரிக்கை நிறைவேற்றுவது தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் இந்த போக்குவரத்து கழகமோ தமிழக அரசோ எடுக்கவில்லை. நாங்கள் ஒன்றும் புதிதாக எந்த ஒரு கோரிக்கையும் கேட்கவில்லை. புதிதாக இதை எங்களுக்கு செய்து கொடுங்கள் என்பதை நாங்கள் முன்வைக்கவில்லை. எங்களது கோரிக்கை என்பது எங்களிடமிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட அந்த பணத்தை எங்களுக்கு கொடுங்கள் என்பதாகவே கோரிக்கை. குறிப்பாக இந்த சிஐடியின் தலைவர் சவுந்தரராஜன் ஒரு உதாரணத்தோடு தெரிவித்திருந்தார். குறிப்பாக இவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன்னதாக அந்த வழங்க வேண்டிய அந்த பல பலன்கள் என்பது தொடர்ச்சியாக வழங்கப்படாமல் இருக்கிறது. தங்கத்தின் விலை உயர்ந்திருப்பதாக ஒவ்வொரு முறையும் செய்திகளில் பார்க்க முடிகிறது. இன்றைய தினம் தங்கத்தின் விலையும் கூட தொண்ணூத்தி ஓராயிரத்தையும் கடந்து விற்கப்படுகிறது. எங்களுக்கு பணப்பலன்கள் நிப்பாட்டப்பட்ட போது தங்கத்தின் விலை நாற்பத்தி இரண்டாயிரமாக இருந்தது. இன்று நாற்பதாயிரம் உயர்ந்து தொண்ணூறாயிரக்கும் மேலாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இப்படியான சூழ்நிலையில் தற்போது வரை எங்களுக்கு பணப்பலன்கள் வழங்கவில்லை. இது தொழிலாளர்களுக்கு எவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். இதனை வலியுறுத்தியே நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுத்து வருகிறோம். இன்னமும் எங்களது கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்னால் இந்த இனி ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் அவங்களது பணப்பலன்களை பெறுவதற்காக அந்தந்த அதிக அலுவலகங்களில் உட்கார்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய சூழல் என்பது ஏற்படும். தொடர்ச்சியாக பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்துகிறோம். அரசு எங்களது கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், இல்லையெனில் வலிமையான போராட்டங்களை முன்னெடுக்கப்போம் என்பதாகவும் எச்சரிக்கையும் விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் நடைபெற்ற இந்த போராட்டத்திலும் கூட தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட வேண்டும் என்பதாகவே போக்குவரத்து ஊழியர்கள் தொடர்ச்சியாக முற்பட்ட போது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் அந்த பல்லவன் சாலையிலேயே சாலையில் அமர்ந்து கோஷங்கள் எழுப்பியவாறு தமிழக அரசை எதிர்த்து கோஷங்கள் எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இந்த பகுதி முழுவதும் சற்று பதட்டமான சூழல் என்பது நிலவி வந்தது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயிலானி.